பாரத பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடு சென்றிருக்க நேரம் பார்த்து, அமெரிக்காவுடைய துணை அதிபர் இங்க வரும் நேரம் பார்த்து இப்படி ஒரு வேலையை செய்தால் எப்படி நான் கேட்கின்றேன். இதெல்லாம் என்ன ஒரு மிகப்பெரிய இதே பாரத பிரதமருக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் கடந்த மாதம் செல்வதாக இருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உயிருக்கு ஆபத்தான நிலை இருப்பதை அறிந்து அது ப்ரோக்ராம் கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை, NIA போன்ற பல உளவுத்துறை அனைத்தும் கூர்ந்து கண்காணித்து. இது வந்து மக்கள் சுற்றுலாத்தலம் ஜாலியா இருக்காங்க, என்னன்னு நடக்காது. அப்பாவி மக்கள் என்னன்னே தெரியாது போயிருக்கானுங்க. சோ பாவம் பாவம் ராணுவ அதிகாரியுடைய மனைவி, பல தொழிலதிபர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு வேதனையா இருக்கிற காலையில் வீடியோ பார்த்து ரொம்ப மனசு விட்டு போயிட்டேன், நான் நொந்து போயிட்டேன். நாளைக்கு நமக்கு இந்த நிலை வரலாம், நாளைக்கு நமக்கு இந்த நிலை வரலாம் என்று நினைவு வச்சீங்க. அது பாருங்க எவ்வளவு ஒரு வெறியோட செஞ்சிருக்கானுங்க அந்த கொலை பாதக செயலை. என்ன வெறி? மதத்தை பார்த்து, இனத்தை பார்த்து குரானை சொல்ல சொல்லி, அவங்க குரான் சொன்னா அவன் விட்டுறாங்களாம், அவன் முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவனா விட்டுறாங்களாம். இந்துனா அவன் இந்து சுனத் பண்ணியிருந்தா அவர் முஸ்லீம், இந்துனா சுனத் பண்ண சொல்றா. அட பாவியே, நான் சொல்ல குருவி காக்காவை சொல்ற மாதிரி சுட்டுட்டு போயிட்டீங்களாடா. ஒரு நிமிஷம் நீங்க பண்ணிட்டீங்க. இது பொட்ட பசங்க செய்யற வேலை. நீ நேருக்கு நேர் வீரமுள்ளவனா இருந்தா பார்டர்ல ராணுவத்துடன் மோத வேண்டும், அல்லது காவல் அதிகாரிகளிடம் மோத வேண்டும். அதை விட்டு விட்டு அப்பாவி மக்களை, அப்பாவி மக்களை, இதுக்கு நிறைய பேர் சைஞ்சப்பாம் போட்டு போடுறீங்க. கேவலமா இருக்குது. இந்திய திருநாட்டில் இப்பொழுது கேவலமான எந்த நாட்டிலும் நடக்காது. எதிர்கட்சிகள் கூட இது இப்படி பேசாது. ஊடகங்கள் இன்னைக்கு ரொம்ப வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாயே பேசாத, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கான். எதனால டிபேட் ரமேஷ் வணக்கம், எதனால டிபேட் நடக்கும். ஆனா இன்னைக்கு எந்த டிபேட் இல்லப்பா. இத்தனை உயிர் போயிருக்குது, டிபேட் இல்ல. காரணம், இறந்தது இந்து அல்லவா? பேசுவாங்களா? நிச்சயமா பேச மாட்டாங்க. இந்திய இறையாண்மைக்கு யார் பேசினாலும் குற்றவாளிகள் கூடிய விரைவில் கைது செய்யப்படும். திண்டிவனம் RK மோகன். இப்ப நமக்குள்ள 1008 கருத்து வேறுபாடு இருந்தாலும் நம்மளுடைய சகோதரர் உயிர் கா வாங்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்செல்லாம் பதறுது, உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எவ்வளவு வலிக்குன்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நிச்சயமா நான் சொல்றேன், அந்த வலியும் வேதனையும் அந்த நமக்கே எப்படி இருந்தா கணவனை இழந்த பெண்களுக்கு அங்க எப்படி இருக்கும், தன்னுடைய அப்பாவை இழந்த அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும். அவனை பேச சொல்றாங்களாம், நீ பேசு, பேச சொல்லி, ஓ நீ என்னது உங்க அப்பா வந்து இந்து சொல்றா சொல்றானா. காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல், பேடித்தனமான தாக்குதல். இதுக்கும் ஆதரவு, இதுக்கும் ஆதரவு. என்னடா ஒரு கேடுகட்ட நாடு இது? நான் கேட்கிறேன். இதுக்கு தமிழக ஊடகங்கள் வாய் திறக்க மாட்டேங்கிறான். எந்த டிபேட்டும் போட மாட்டான் பாருங்க, தெரியும், அப்படியே கடந்து போயிடுவானுங்க. ஆனா இதே வேற மதத்தினர் பாதிக்கப்பட்டிருந்தால், வேற வேறனா முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது வேற ஏதோ சம்பவம் நடந்தா டிபேட் ஓடிட்டு இருக்கு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக. பாதிக்கப்பட்டது ஒரு இந்து அல்லவா, அப்ப யாவனும் வாய் திறக்க மாட்டான். தங்கராஜ் கோல்டன் கிங், அந்த நாய்கள் எல்லாம் பேசுவாங்க அவங்க வீட்டுல அவன் ஒருத்தன் சம்பவத்தை உயிர் விட்டால் தான் தெரியும் அவனோட வலி என்னவென்று. உங்களுடைய கருத்துகள் வலிமை உள்ளதாக இருக்கிறது அண்ணா. சமுதாயத்திற்காக பயங்கரவாதிகளை விட அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம், அதை விட கொடூரமானவர்கள் அண்ணா. சூப்பர். பிரசாந்த் thank you. Selvakumar மாத கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஏன்னா இதுல கூட வந்து நம்ம நேரலையில கூட ஒருத்தர் வந்து பிஜேபிக்கு எதிராக ராணுவத்துக்கு எதிராக பதிவு செய்யறான். எவ்வளவு ஒரு ஈத்திர வேலை செய்ய உயிர் போயிருச்சுடா. தமிழ்நாட்டு வேசி ஊடகம் அண்ணா பாலு பாமக அருமையா சொன்னீங்க. மருத்துவர் ஐயா ஒரு அறிக்கை கொடுத்தா அதுக்கு என்ன மாதிரி போடுறானுங்க. ஐயா மட்டும் இல்ல, வேற ஏடிஎம்கே எடுத்துட்டு யாரு எடுத்துட்டாலும் சரி. விழிப்புணர்வு பேச அண்ணனுக்கு நன்றி. விழிப்புணர்வு உண்மைத்தன்மை பேச, உண்மைத்தன்மை பேச, ரியல் ஃபேக்ட், களத்தில் இருக்கும் தகவல்கள் உனக்கு ஷேர் பண்றேன். ஏன்னா முழு விவரங்கள் நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. மேலோட்டமான சில விஷயங்களை சொல்றேன், கருத்துக்களை செய்திகளை சொல்றேன். பயிர் வலிக்குது, வலிக்குதா, வலிக்கிறா தம்பிகளை வலிக்குது. மனித உயிர் அவனுங்கன்னா பாகுபாடு படுத்தி பார்த்தான், முஸ்லீம் கிறிஸ்டியன் இந்துக்கள்னு. ஆனா பாவம்பா அந்த 27 குடும்பத்துடைய நிலையை நினைத்து பாருங்க, நிலையை நினைத்து பாருங்க. பாரத பிரதமர் ட்ரிப்பை பாதியில கேன்சல் பண்ணிட்டு வர்றார். எந்த பிரதமரும் வரமாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அவர் ராயல் சல்யூட் அடிச்சுக்கிறார். பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு royal salute. It's great person. எதுக்கு அவர் யாருக்காக வாழ்றாரு? பிள்ளையா, குட்டியா, குடும்பம் என்ன இருக்குது? இன்னும் கேட்டா அவர் இன்னும் 5 வருஷம் இருக்கட்டும் பாரத பிரதமராக. என்ன பொறுத்தவரை சொல்லுவேன், யாருக்கா இந்த கட்ஸ் இருக்குதா? இந்த வீரம் இருக்குதா? அமித்ஷா மோடி அவர்களுக்கு இருக்க வீரம் யாருக்காவது இருக்குதா? இவன் நாட்டை ஆண்ட முடியுமா? ஏத்து கருத்து போடுறவங்களா? அந்த தகுதி இருக்குதா? நீ எத்தனை எம்பி வேணாலும் எடுங்க, அந்த பதவிக்கு ஒரே ஆளு பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான். அதே மாதிரி உள்துறைக்கு அமித்ஷா அவர்கள் தான். இது அரசியலை கடந்து பேசுகிற நாட்டின் இறையாண்மை வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ராஜ்நாத் சிங் ஒரு வீர வன்னியகுல சத்திரியர். அவர் சொல்றார், குற்றவாளிகளை விடமாட்டோம், விடமாட்டோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். எனவே இந்த நேரத்தில் நாட்டுக்கு பாதுகாப்பா கை கொடுத்து தோளோடு தோள் நிற்க வேண்டும். அதை விட்டு அரசியல் பேசிக்கிட்டு எதிர்கருத்தில் பிஜேபி எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு நம்ம தலையிலே யானை தலையில மண்ணை போட்ட கதையை போட்டு கூடாது. வலிக்குதுங்க, வலிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்திய நாட்டுல பிறந்ததுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த மாதிரி சம்பவங்களை தமிழ்நாட்டுல பார்க்கும்போது வேதனையா இருக்குது. அதான் அவன் தம்பி சொல்லும்போது உன் வீட்டுல ஒரு உயிர் போயிருந்தா தெரிய முடியாது அந்த வலி. அப்புறம் இருந்தா தெரியும் அந்த குடும்பம். கேப்டன் எப்படி ஒரு கப்பலுக்கு விமானத்துக்கு கேப்டன் முக்கியமோ அந்த கேப்டன் போயிட்டு அந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும். அதை யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்களே. இதுல போய் பாலிடிக்ஸ் அரசியல் பாக்குற, அரசியல் பாக்குற.
மோடி எதிர்ப்பதாகவும் பாஜக எதிர்ப்பதாகவும் அதே போல அமித்ஷா எதிர்ப்பதாக நினைச்சுக்கிட்டு நீ வந்து எதை எதையோ பண்ற. வேணுகோபால், ஜம்மு காஷ்மீர் சுற்றுலா பயணிகள் படுகொலை வருத்தம் அளிக்கிற இந்திய ராணுவத்தின் எதிர்கொள்ள முடியாத பொட்ட பசங்க இந்த மாதிரி வேலை செய்கின்றார்கள். அருமையா சொன்னீங்க. ஆமா, பொட்ட பேடி பசங்க தான் சொல்லுவேன். இது ரொம்ப நாளா சதி பண்ணி பண்ணியிருக்காங்க. என்ஐஏ ரிப்போர்ட் சொல்ற, என்ஐஏ ரிப்போர்ட் சற்றுமுன் செய்தி கிடைக்கப்படுது. என்ஐஏ ஒரு தகவல் சற்றுமுன் கிடைக்கப்படுது. ஒரு 6 பேர் to 8 பேர் கொண்ட கும்பல், தேசிய புலனாய்வு அமைப்பு, அவனோட படம் எல்லாம் கண்டுபிடிச்சு போட்டிருக்கிறாங்க. பட் இது மிகப்பெரிய இந்திய இறையாண்மைக்கு விடப்பட்ட சவால், அதுல நான் ஒத்துக்கிறேன். பட் விட மாட்டாங்க, விட மாட்டாங்க. இது சம்பவம் தரமான சம்பவம் இருக்கு. திலீப் கான் வந்துட்டீங்களா? அப்ப தண்ணி கொடுப்பா. திலீப் கான் வாங்க. ஆடா அப்பா, இதுல கூட அரசியல் பண்றீங்களாடா? மனித உயிர், அவன் அவன் பொண்டாட்டி தலையில துண்டை போட்டு அழுதுட்டு உட்கார்ந்து குழந்தை அழுதுகிட்டு இருக்குதுடா. டே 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 பாவிங்களா, மனிதனே இல்லையாடா உங்களுக்கு? நான் கேக்குறேன். இப்ப IT wing மனிதநேயமே இல்லையா? டிவி காண்டி போடாட்டி போ, நாங்களா இருக்கிறோம், நாங்க இருக்கிற பாரத பிரதமர் தோள் கூட தோள் இந்திய இறையாண்மை காக்க எங்களெல்லாம் அனுப்புங்கப்பா ராணுவத்துக்கு, தயாரா இருக்கிறோம். உயிர் போனாலும் மயிருக்கு சமமா நினைக்கிறோம். இந்த மாதிரி பொட்ட பசங்க ஓட ஓட நிக்க வச்சு சுடுன்னு குஞ்ச அறுத்து விட்டு கோச்சுக்காரங்க சொன்னாங்களே, அவளாம் ஆண் உறுப்பு அறுத்து தூக்கி எறிய வேணும். நாய்க்கு தூக்கி எறி, நடு ரோட்ல எடுத்து நாய் தெருப்பொறிக்கு நாய்களை மானங்கட்ட நாய்ங்க எவ்வளவு வலிக்கு அந்த குடும்பத்துக்கு நினைத்து பாருங்க. சுற்றுலா போன அப்பாவி மக்கள் ஜாலியா வெக்கேஷன் லீவுக்கு வெயில் கோடைக்கால விடுமுறைக்கு சுற்றிட்டு வரலான்னு போன கொடுமைக்கு ஏடா நீ அப்படி வீரனா ராணுவத்திட்ட மோத வேண்டியதான் பொட்ட பசங்களை. இப்ப ராணுவ வீரர் 2 பேரும் சுடு பார்க்கலாம், உனக்கு தெம்பு திராணி இருந்தா மோதி பாரு. நேருக்குனே அதான் ஒரு ஆம்பளை கிழக்கு பொட்ட பசங்க. நீ இங்க இவனுங்களை பாவம் அப்பாவி இளைஞர்களை கையில எந்த ஆயுதம் இல்லாத சுட்டுவிட்டு போய் மோதிட்டு சொல்லுங்கறியா. செல்லுக்கு மணிப்பூர் சம்பவத்தை மாத கணக்கில் பேசிய தேசிய ஊடகங்கள் அருமையா சொன்னீங்க. தங்கதுரை வணக்கம். ஏன்னா இன்னைக்கு உங்க கமெண்ட்ல படிக்கல தப்பா நினைச்சாங்க, வலிக்குதுப்பா, வலிக்குதுப்பா, வேதனையா இருக்குதுப்பா. இதுதான்ப்பா நான் சொன்னேன், நாட்டில் நம்மளுடைய மதம் இந்து மதம் நமக்கு ஒரு கண், நம்மளுடைய ஜாதி இரண்டாவது கண், அப்படி வாழ வேண்டும். இந்த நேரத்துல பாலிடிக்ஸ் பண்றாங்க, பாலிடிக்ஸ் அந்த வாக்குக்காக வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் வாக்கு, எல்லாம் ஓட்டு. மோகன் வணக்கம். ஓட்டு ஓட்டு வேணும்பா, ஓட்டு. முஸ்லீம்ல ஓட்டு அறுவடை செய்யணுமில்ல. முஸ்லீம்களை நீங்க விழித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாக்குக்காக நான் அப்படி பேசுறான்னு என்னுடைய அறிவு கெட்டிய யுகங்கள்ல சொல்றேன். பாவம், நீங்க நல்லவர்கள். இந்த நயவஞ்சகர்கள் நம்பி ஏமாந்து விட வேண்டாம். கண்டிப்பாக அண்ணா, உங்களுடைய பேச்சு என்னை வியக்க வைக்கின்றது. உங்களில் ஒருவனாக நான் இருக்கின்றேன், நான் விரும்புகின்றேன். Thank you Dilip Khan. நீ என்னோட எதிர்மறை கருத்துக்கள் நீ சொன்னீங்க. பேச்சு மட்டும் இல்ல, நாட்டு பற்று, உயிர் போயிருக்கு தம்பி திலீப் கான், உயிர் போயிருக்கு. எந்த உயிர் போனா, முஸ்லீம் உயிர் போனா நாங்க பேசுவோம். காரணம்னா உயிர் மதிப்பற்றது. அது என்ன தீவிரவாதிகள் பார்த்துட்டு முஸ்லீம் விட்டுறான், இந்துவை சொல்றான்? இது என்னடா நான் கேட்கிறேன்? பாவப்பட்ட மக்களா இந்து? நானும் ஒரு இந்துடா, எனக்கும் அந்த வலி இருக்கும்ல. நாளைக்கு எனக்கு இந்த நிலை வரலாம், என் குடும்பம் அனாதை. இது நாட்டில் நடக்குது. இதை பேசுறா, இதுக்கு எதிர்மறையான கருத்துக்கள். இப்ப IT wing வருத்தமா இருக்குது திலீப் கான் மோகன், வருத்தமா இருக்குது. வருத்தமான நிகழ்வாக நான் பார்க்கிறேன். அந்த வலியை வேதனையை சுமந்து கொண்டு அந்த குடும்பத்தை நினைத்து பாருங்க. நிராயுதபாணியாக நிற்கின்றார்கள். 6.5 கிலோமீட்டர் நடந்து போய் இந்த பைசரன் பள்ளத்தாக்குக்கு போனவருடைய விளைவு, இயற்கையை சுத்தி பார்க்கலான்னு போயிட்டு வந்தவனுடைய விளைவு இன்னைக்கு நிராயுதபாணி அந்த குடும்பம். அந்த பெண்களை நினைத்து பாரு, சாப்பிட மாட்டா. அவன் புருஷனுடைய பாடி எடுத்தாந்து அடக்கம் பண்ற வரைக்கும் அவனோட நிலை என்ன? அந்த வலி எனக்கு வலிக்குது. சத்தியமா ஃபீல் பண்ணி பேசுறேன், வலியோட பேசுறேன். உங்களுக்கும் தெரியும். அவனுக்கு என்ன தெரியும்? இந்த நேரத்தில் அரசியல் பண்ண முஸ்லீம் வாக்கு வேணும் என்பதற்காக வாயை மூடிக்கொண்டு, ஐம்புலன்களை மூடிக்கொண்டு வாக்கு அரசியல். நம்ம வாக்கெல்லாம் வேண்டாம், நமக்கு வாக்கெல்லாம் வேண்டாம், மனிதநேயம் வேணும், மனிதநேயம் வேணும். தீவிரவாதி என்ன வேணாலும் செய்வான், அவனுக்கு ஆதரவா நீங்க இருக்கிறீங்கன்னா இதோட கேவல கேடு கட்ட ஈத்திர பொழப்பு எதுலயுமே இல்லை. என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், வருத்தமா இருக்குது. ஒரு நிமிஷம். வணக்கம் திலீப் கான். கண்டிப்பாக அண்ணா. கண்ணா, நான் என்ன சொல்றேன்னா, நீ திலீப் கான் உனக்கு கூட அந்த இனப்பற்று தண்ணி கொடுப்பா, இனப்பற்று, ஜாதி பற்று, மனிதநேயம் பற்று இருக்குது. ஆனா இந்த நாய்களுக்கு இல்ல. என்னங்கடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என்னடா இந்திய நாட்டை பத்தி என்னடா தெரியும் உங்களுக்கு? நான் கேட்கிறேன். ஆ? இதே பாகிஸ்தான்ல போய் நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் ஒரு இந்து சுட்டுட்டா, இந்து இருக்கிறவங்க சுட்டுட்டா அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம்லாம் விட்டுருவானா? கொஞ்சமாவது கட்சி படுதப்பா, கொஞ்சமாவது ஈவு இரக்கம் வேண்டாமா? ஏன்னா நான் கேக்குறேன்னா, நீ மோதல்னா சரித்த ஆண்மகனா தீவிரவாதியை நான் பார்த்து கேக்குறேன். நீ போய் நேரடியா நேரடியா ராணுவத்தோட மோது. மோடி கிட்ட அந்த பெண்கள் எனக்கு மோடி கிட்ட போய் சொல்லுங்கிற. நீ மோடியோட கால் தூசு கிட்ட மோத முடியுமா? பெடல் எடுத்து போடுவாங்க, பெடல் எடுத்து போடுவாங்க. நீ எங்க கண்ணுல இருக்காது, சுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற? என்னங்கடா? ஆ? இந்திய ராணுவம் சாதாரணமா? இந்திய ராணுவத்தை இழிவுபடுத்தி பதிவு போடுவீங்களா? பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிற இந்திய அரசாங்கம். வரும் காலம் தமிழகத்தில் ஒரு முஸ்லீம் கூட வேட்பாளர் இருக்கக்கூடாது. ஏழுமலை வணக்கம். எல்லாம் வாக்கு அரசியல் பா. இந்த ட்வீட்டு, இந்த பேச்சு, அமித்ஷா பதவி விலகிற பேச்சு, இதெல்லாம் வாக்கு. முஸ்லீம்கள் வாக்கு, கிறிஸ்தவ வாக்கு பெற வேண்டும். அப்படி அரசியல் பதவியில் வரணுமா என்ன? அது தேவையா இல்ல.
தேவையே இல்லை. மானமுள்ள ரோசமுள்ள எந்த ஒரு இந்துக்கள் உயிர் போய் நீ நாங்களா முதலமைச்சராக அமைச்சர் எம்எல்ஏ என்ன பண்ண போறோம்? அது ஒரு பெரிய பதவி, அது இருந்து புரோஜனம். உயிரே போயிடுச்சு, பதவி வேண்டாம், மயிர் தோல்ல போட்ட துண்டு பதவி. என்ன நினைச்சிட்டெல்லாம் ஒரு கேடு கெட்ட கேவலமான பேச்சுகளை ட்விட்டர் பண்ணிட்டு இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஆதரவு தெரிவிக்க, உள்நாட்டில் இருக்கிற எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. எந்த நாய் இது? என்ன நாய் இது? நான் கேட்கிறேன், பொதுவா கேட்கிறேன், எல்லாத்தையும் நான் குறிப்பிட்டு யாருன்னு சொல்ல பொதுவா கேட்கிறேன், என்ன நாய் இது? எனவே அந்த 27 குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல். அவங்க சகோதரிகளை நான் பார்த்து கேட்கிறேன், நம்மளோட அந்த குழந்தைகளை பார்த்து சொல்றேன், தைரியமாக நாங்களா இருக்கிறோம், நாங்களா இருக்கிறோம். உங்களுக்காக நாங்க கூட பார்டருக்கு போக தயார். குர்ஆனா அந்த 8 பேர் நான் சுட்டு போறேன் பாடுறேன், பயப்பட மாட்டேன். சுட்டு அந்த 8 தீவிரவாதம் பயப்பட மாட்டேன். உயிரே போனாலும் என் உயிர் போற வரைக்கும் 4 பேர்த்த சொல்லுவேன். வெறி வேண்டாம், வெறி வேணும், வைராக்கியம் வேணும். வாழ்ந்தா வீரத்தோடையும் மானத்தோடையும் ரோசத்தோடையும் வாழ்கின்ற வீர வன்னிகுல சத்திரியன். பிறந்தோ இறந்தோம் என்று இல்லாமல் இந்த நாட்டுக்கு என்ன செய்துவிட்டு போகின்றோம் என்பதுதான் சாதனை. பொட்ட பசங்க பேடி பசங்க செய்யற வேலையை செஞ்சுவிட்டு இதுல வேற ஜாதி மதம் இனம் இனம் பார்த்து சொல்றாயா, இனம் பார்த்து சொல்றான். முஸ்லீம்னா சொல்ல மாட்டானா, இந்துனா சொல்லுவாராம். அப்ப இந்துனா கேட்க நாதியற்ற சமுதாயமா? நான் கேட்கிறேன், இந்துக்கள்னா கேட்க நாதியில்லா சமுதாயம். மானங்கட்ட பசங்க, மரியாதை கட்ட நாய்ங்க, தீவிரவாதிகள் ஓட ஓட நடு ரோட்ல நிக்க வச்சு அவனுக்கு ஆணூறு பேர்த்து நாய்க்கு போடணும். அவன் கண்ணெதிர இன்னொரு தீவிரவாதி, அடுத்து இன்னொருத்தர் கூப்பிடும், அவனுக்கு அடுத்து போடணும். இப்படியே வருஷம் ஒவ்வொருத்தரும் போட பண்ணுவான தீவிரவாதத்தை இந்தியாவில் வந்து விடக்கூடாதுங்க, விடக்கூடாத தீவிரவாத அயோக்கிய பசங்களை, கேடு கட்ட நாய்ங்களை. எனக்கு இருக்க இருக்க பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, நமக்கு மதிப்பில்லை. ஏழுமலை அந்த ஆம்னி பஸ்ஸுக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கின்றேன். அது ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கு. அவங்கள கூட விடுப்பா, அந்த ஆம்னில விடு. யாராவது இந்த மீடியாக்காரனுங்க யாராவது ஏதாவது டிபேட் போடுறானா இந்த செய்தி குறித்து ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு மத்ததுனா பாரு, அண்ணா திமுக நான்காக உடைந்தது, அதுக்கு ஒரு டிபேட் நடக்கும். அண்ணா திமுகவில் செங்கோட்டையன் மூஞ்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறார், டெல்லி போனார், டெல்லியில் இருந்து வந்து டீ குடித்தார், காரில் ஏறினார், உடனே அதுக்கு ஒரு டிபேட். சட்டமன்றத்தில் எடப்பாடி சரியா முகம் கொடுத்து பேசவில்லை, யாரு? செங்கோட்டையன். இதுக்கெல்லாம் டிபேட் நடத்துறியாடி, 27 உயிர் போயிருக்குது, மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்காங்களே பார்டர்ல, அதுக்கெல்லாம் ஏதாவது நடத்துறீங்களாடி மீடியா பத்தி நான் கேட்கிறேன். திமுக அமைப்பு செயலர் RS Bharathi சொல்லியது போல ரெட் லைட் மீடியாக்களை விபச்சார ஊடகங்கள் என்று அழைத்தார். அது நிச்சயமா பொருந்தும். மத்த மீடியா வடநாட்டு மீடியா போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கான். அதே போல கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா சேனல்லையும் NIA channel, அனைத்து சேனல், இங்கிலீஷ் நியூஸ் சேனலும் வந்துட்டு இருக்குது.
ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப சேலம் தினேஷ் சத்தியமா கண்ணு மன வேதனையில் பேசுகின்றேன், வலியில் பேசுகின்றேன், துக்கத்தில் பேசுகின்றேன். இந்துவாக பிறந்தால் படுகொலை செய்யப்படுகின்றார்கள், முஸ்லீமா பிறந்தால் விட்டுறான். என்னடா நாடு அது? என்னடா உங்களுக்கு அவ்வளவு இந்து துரோகிய நாங்க? உங்களுக்கு கோபம் இருந்தா மோடியிட போய் மோதி பாருங்கள் பேடி பசங்களை.